முன்னோடி பெருமக்களே, சமுதாய பற்றாளர்களே, வல்லம்பர் சமுதாயத்தோட இளைஞர் பெருமக்களே, நாளை காலை சரியாக 10 மணிக்கெல்லாம் நமது கே புதுப்பட்டி CNC வருஷா திருமண மகாலில் அனைத்து வல்லம்பர் நாட்டார் அறக்கட்டளை முப்பெரு விழா நடைபெறுகிறது. நமது வல்லம்பர் சமுதாயத்தினுடைய பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா, நமது வல்லம்பர் இன எழுச்சிப்பாளர்கள் வெளியீட்டு விழா, அனைத்து சமுதாய மக்களும் பயன்பெறும் வகையில் 24 மணி நேர இலவச அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் நமது பகுதி மக்களுக்காக அர்ப்பணிப்பு விழா. வல்லம்பர் சமுதாயத்துடைய மாநில தலைவர் உயர்திரு தொழிலதிபர் PL Padikkasammal அவர்களும் உயர்திரு திருப்பணி செம்மல் தொழிலதிபர் ஐயா செல்லப்படம் அவர்களும் தலைமையேற்றிட சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார் கொடைவல்லன் கோட்டையில் உயர்திரு பொன் பாஸ்கரன் அவர்களும். அது சமயம் அனைத்து ஊர் அம்பலகாரர்களும் வல்லம்பர் சமுதாயத்துடைய இளைஞர் பெருமக்களும் நாளை காலை சரியாக 10 மணிக்கெல்லாம் கே புதுப்பட்டி CNC வருஷா திருமண மகளை நோக்கி வருகை தந்து அனைத்து வல்லம்பர் நாட்டார் அறக்கட்டளை ஒவ்வொரு விழாவை சிறப்பிக்க உங்கள் எல்லாம் அன்போடு அழைப்பது அனைத்து வல்லம்பர் நாட்டார் அறக்கட்டளை என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.